வீட்டில் இட்லி மாவு தீர்ந்து போச்சுன்னா கவலைப்படாதீங்க, நம்ம கோதுமை மாவை வச்சு கூட இட்லி செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை இட்லி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 1, முந்திரி 7-8 முந்திரி, கடலப்பருப்பு 1 ஸ்பூன், கடுகு 1/4 ஸ்பூன், வெங்காயம் 1 பொடியாக நறுக்கினது, கேரட்டு 1 துருவியது, ரவை ஒரு அரை கப்பு, கோதுமை மாவு 1 கப்பு, தயிர் அரை கப், தண்ணி தேவைக்கு கரைக்கிறதுக்கு, ஆப்ப சோடா மாவு 2 சிட்டிகை, உப்பு தேவைக்கு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தேவைக்கு போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்கோங்க, இஞ்சி போட்டுக்கோங்க கொஞ்சம் துருவி, இல்லை சின்ன சின்னதாக நறுக்கி கூட போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் அதையும் வதக்கிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக போட்டுக்கணும் எல்லா பொருளையும். அடுத்து கேரட் போட்டுக்கோங்க. ஒரு அரை கப் ரவையை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க எல்லாத்தையோடு சேர்த்து. வதக்கின இந்த கலவையை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். இந்த கலவையில் கோதுமை மாவு, தயிர், உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஸ்டவ்லேயே வச்சு, கடாயை ஸ்டவ்லேயே வச்சு சூட்டோடு கலரிக்கோங்க. இந்த கலவையை தண்ணி ஊற்றி கலந்து 5 நிமிஷம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் ஆப்ப சோடா மாவு எடுத்து ஒரு 2 சிட்டிக்கு கலந்துக்கோங்க. நல்லா கரண்டி போட்டு இந்த கலவையை கலந்து இட்லி தட்டில் ஊற்றி கோதுமை இட்லிகளாக நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புதுமையான வித்தியாசமான கோதுமை இட்லி தயாராகிடும். வயசானவங்க, சின்ன குழந்தைங்கள எல்லாரும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு.